ஹலோ ஆல், Biggboss லைவ்ல Biggboss எல்லாருமே வந்து கிழி கிழி கிழிச்சிருக்காங்க. யாருமே உருப்படியாக பண்ணல, எல்லாருக்குமே வந்து வார்னிங் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு செம்ம கோவமாக வந்து கத்திருப்பாரு. என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேஸ் வந்து நம்ம கமருதீனுக்கும் பாருவுக்கு தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மைக்கை மறைச்சி பேசியிருப்பாங்க. அதை வந்து Biggboss வந்து வன்மையாக கண்டிக்கிறாங்க. இது எத்தனாவது தடவை நீங்கள் மைக்கை மறைச்சி பேசுகிறீங்க, நான் எத்தனை வாட்டி உங்ககிட்ட கேட்கறது, எக்ஸ்கியூஸ் கேட்கறது, அந்த மாதிரிலாம் வந்து Biggboss கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து கமருதீன் பாருவும் சாரி சார், நாங்கள் இனிமேல் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ கமருதீன் கிட்ட கமருதீன் எத்தனாவது சாரி, பத்தாவது சாரியா இதுன்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அடுத்ததும் எல்லா கண்டஸ்டன்ஸ்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒருத்தர் கூட டிசிப்ளினாக இல்லை இந்த வீட்டில், யாருமே வந்து ஒழுங்காகவே ப்ளே பண்ணல, ஒரு கேரக்டர் கொடுத்தா எப்படி பண்ணும் கூட உங்களுக்கு தெரியாதா, மற்றவங்க ரசிக்கிற மாதிரி பண்ணலாம் இல்லையா, எல்லாமே வந்து கேரக்டர்லேருந்து வெளியே வந்திருக்கீங்க, இந்த மாதிரி நடக்கிறது இந்த சீசனில் தான். ஒருத்தர் கூட வந்து ஒழுங்காக பண்ணல, உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக வந்து கேரக்டர்லாம் வந்து கொடுத்தோம், ஸோ நீங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க, வார வாரம் நான் தான் வந்து விஜய் சேதுபதியை வந்து கன்வின்ஸ் பண்ணுறேன், அவங்க பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க என்னோடய பசங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கன்வின்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது, எனக்கு அசிங்கமாக இருக்குது, எனக்கு உங்கள் மேலே இருந்த மரியாதை எல்லாமே போயிடுச்சு, ஸோ யார்கிட்டையும் எனக்கு வந்து மரியாதை இல்லை, உங்களுக்கு வந்து அது திரும்ப பெறணும்னா நீங்கள் நடந்துக்கிறதெல்லாம் இருக்குது, ஸோ நீங்கள் டிசிப்ளினாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, இன்டிசிப்ளினாக இருக்காதீங்க, ரொம்ப மோசமாக பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு Biggboss இதெல்லாம் வந்து செம்ம கோவமாக பேசுகிறாங்க. இவங்க கேரக்டரை பண்ணாமல் எல்லாரும் வந்து ஒவ்வொரு இதுவாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டார்டிங்கில் எல்லாருமே வந்து சூப்பராக வந்து இன்ட்ரடியூஸ்லாம் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு யாருமே வந்து அந்தளவுக்கு வந்து கேரக்டரில் வரல, சும்மா அப்பப்போ வந்து பேசிகிட்ருக்காங்க தவிர ஒரு கண்டினியூட்டி இருக்க மாட்டேங்குது எல்லாரோட கேரக்டர்லேயும். ஸோ அதுதான் வந்து Biggbossக்கு வந்து செம்ம கோவம். எதுவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவே வரல. எவ்வளோ ஜாக் பண்ணலாம், எவ்வளோ வந்து சீன்ஸ்லாம் வந்து பண்ணலாம், நீங்கள் அதெல்லாம் பண்ணாமல் எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறீங்க. இப்போ நம்ம அசீம் சீசன் எடுத்தாலே தெரியும், அதில் வந்து அசீம் என்ன தான் சண்டை போட்டாலும் கேம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துன்னு போவாங்க. ஸோ எல்லாருமே வந்து அதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஈக்குவல் ஆப்போசிட் இருக்கும் இல்லையா, அசீம்க்கு ஆப்போசிட் விக்ரம் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சீசனில் அந்த மாதிரி யாருமே கிடையாது, யாருமே சொல்கிற அளவுக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் மக்களே. ஸோ எனவே வந்து Biggboss செம கோவத்தில் இருக்காங்க. இனிமேல் இவங்க என்ன ப்ளே பண்ண போகிறாங்க. இப்போ மூணாவது ப்ரமோவில் வந்து நடந்த விஷயங்கள் இல்லையா, இதெல்லாம் வந்து ரெண்டாவது ப்ரமோ மூணாவது ப்ரமோ ஒன்றா தான் வரும். ஸோ அந்த விஷயந்தான் வந்து இப்போ வரப்போகுது. ஸோ அதை பார்த்து லைவ் அப்டேட் பண்ணுற மக்களே. இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள்.